சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்று நடக்கக்கூடிய புரட்டாசி அமாவாசை, மகாலய அமாவாசையை முன்னிட்டு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கக்கூடிய தமிழ் வழியில், கருவூறார் வழியில், தமிழ் வழியில் பூசை மொழிகள் கூறி முன்னோர்களுக்கு திதி கொடுக்கிறோம். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் அப்படி சொல்லலாம். ஓம் குருவே போற்றி.
ஓம் குருவே போற்றி.
ஓம் குருவே துணை.
ஓம் குருவே துணை.
ஓம் குருவே எல்லாம்.
ஓம் குருவே எல்லாம்.
ஓம் குருவே சரணம்.
ஓம் குருவே சரணம்.
ஓம் சித்தர் கருவூறார் போற்றி போற்றி.
ஓம் சித்தர் கருவூறார் போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனை போற்றி.
தென்னாடுடைய சிவனை போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா.
ஓம் ஹர ஹர.
ஓம் ஹர ஹர.
நம பார்வதி பாதமே போற்றி.
நம பார்வதி பாதமே போற்றி.
ஓம் ஹர ஹர.
ஓம் ஹர ஹர.
மகாதேவ பாதமே போற்றி.
மகாதேவ பாதமே.
எல்லாம் செயல்கூடும்.
எல்லாம் செயல்கூடும்.
என்னானை அம்பலத்து.
என்னானை அம்பலத்தே.
எல்லாம் வல்லான் தனையே ஏத்து.
எல்லாம் வல்லான் தலையே ஏத்து.
இப்பொழுது சூரிய காயத்ரி மந்திரம். முன்னோர்களுக்கு முழுமையான அருளை முக்தியை கொடுப்பது சூரிய பகவான். இந்த பூமியிலிருந்து தான், சூரியனிலிருந்து தான் அந்த பூமி தோன்றியது. அண்ட சராசரங்களும் நம்முடைய அண்டங்கள் எல்லாம் தோன்றியது. இந்த பூமியும் தோன்றியது அதிலிருந்து தான். இந்த பூமியில் தான் அனைத்து உயிர்களும் உருவாகியது. அதனால் எல்லா உயிர்களுக்கும் முக்தி கொடுப்பது, வீடு போர் கொடுப்பது ஆத்தாக்கள் தாத்தாக்களும் அம்மை அப்பன்களும் அதுக்கு உதவியாகவும் பாதுகாப்பும் தந்தருள்வார்கள். எல்லாம் வல்ல சூரியனை வழிபட்டு ஆரம்பிப்போம். ஓம் சுருரன்னும் சூரியே.
ஓம் சுருரன்னும் சூரியே.
விரிசுடரே.
விரிசுடரே.
ஆர்யா.
ஆர்யா.
பாசக்கரையா.
பாசக்கரையா.
ஆன்மவித்தே.
ஆன்மவித்தே.
மகேசா.
மகேசா.
மகிழ்விதிக்கரையா.
மகிழ்விக்கரையா.
நீ தீயேயாகி.
நீ தீயாகி.
தன்னோடு வரும்.
தன்னோடு வரும்.
ஆதி அந்த.
ஆதி அந்த.
பிரச்சனை.
பிரச்சனை.
அகற்றிடு.
அகற்றிடு.
நாமாக.
நாமாக.
சுவையாக.
சுவையாக.
பயனாக.
பயனாக.
காத்திடுக.
காத்திடுக.
ஓம் சூரியனை போற்றி.
ஓம் சூரியனை போற்றி.
இப்போது இந்த பூஜையை நிகழ்த்துவதற்காக எல்லாம் வல்ல சித்தர் அரசுவை கருவூறார் அவர்களை வழிபட்டு தொடங்குவோம். ஓம் குருநிலை 18
குருநிலை
18உடையார் திருவோலக்க நிலை 30உடையார் 12வது பீடாதிபதி மடாதிபதி ஞானகுரு சித்தர் அண்ட பேரண்ட ஆதிசத்திய சன்னிதானம் ஞாலகுரு சித்தர் அன்பு சித்தர் அரசயோகி கருவூறார் அவர்களே போற்றி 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 போற்றி
திருவோலக்க நிலை 30 12வது 18 சித்தர் பீடாதிபதி மடாதிபதி ஞாலகுரு சித்தர் அண்ட பேரண்ட ஆதிசத்திய சன்னிதானம் ஞாலகுரு சித்தர் அன்பு சித்தர் அரசயோகி கருவூறார் அவர்களே போற்றி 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 சரணம் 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 ஓம் குருதேவர் எல்லாம் வல்ல சித்தர் அன்பு சித்தர் அரசோய் கருவூறார் அவர்கள் குருகுல திருவுல புதலும் குருவானை பெற்று வந்துள்ளார்.
சரணம் சரணம்.
அவருடைய சீடராக இருந்து இந்த நீத்தார் இறுதி உரை மந்திரத்தை கூறுகிறோம். அனைத்தும் பயனாகட்டும், சுவையாகட்டும்.
ஓம் நிலவே பகலவனே போற்றி.
நிலவே பகலவனே போற்றி.
ஓம் அரியே அரியே போற்றி.
அரியே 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 போற்றி.
ஓம் நமசிவாய நாராயணா போற்றி.
நமசிவாய நாராயணா போற்றி.
ஓம் கருவூறாரே காகபுசுண்டரே போற்றி.
ஓம் கருவூறாரே காலபூசுதரை போற்றி.
ஓம் தாத்தாக்களே ஆத்தாக்களே போற்றி.
ஓம் தாத்தாக்களே தாத்தாக்களை போற்றி.
ஓம் அரி அரி நமசிவாய நாராயணா நாமாகுக.
ஓம் ஹரி ஹரி நமசிவாய நாராயணா நாமாகுக.
ஓம் கோல் நாள் மீன் வல்ல வான்பான்பு அருவடிவ ராசி பொல்லாங்கு போக்குக.
ஓம் கோல் நாள் மீன் வல்ல வான்பான்பு அருவடிவ ராசி பொல்லாங்கு போக்குக.
ஓம் ஊழ்வினை ஆழ்வினை சூழ்வினை விதி கடந்து நல்லருள் செய்தருள்க.
ஊழ்வினை ஆழ்வினை சூழ்வினை விதி கடந்து நல்லருள் செய்தருள்க.
ஓம் எல் அருகு எருக்கு எட்டி கருப்பை பொல்லாங்கு போக்குக.
ஓம் எல் அருகு எருக்கு எட்டி கருப்பை பொல்லாங்கு போக்குக.
ஓம் அருளுரு வாசகம் வாக்கியம் வாசகம் வெல்லட்டும்.
ஓம் அருளுரு வாசகம் வாக்கியம் வாசகம் வெல்லட்டும்.
ஓம் தாழ்பணிந்தே தாத்தாக்கள் தாத்தாக்கள் அம்மை அப்பன்கள் கருக்கள் குருக்கள் தருக்கள் திருக்கள் காத்திட வேண்டுகிறோம்.
ஓம் தாழ்பணிந்து தாத்தாக்கள் தாத்தாக்கள் அம்மை அப்பன்கள் அருட்கள் குருக்கள் தருக்கள் திருக்கள் காத்திட வேண்டும்.
ஓம் உள்ளம் நிறை பூசை தவம் தவம் ஞானம் சிந்தை வளர் ஐந்தி வேட்டல் முத்தி ஓம்பல் பாடுகிடத்தல் அரற்றல் அழுகை தொழுகை
ஓம் உள்ளம் நிறை பூசை சவம் தவம் ஞானம் சிந்தை வளர் ஐந்தி வேட்டல் முத்தி ஓம்பல் பாடுகடத்தல் அகற்றல் அழுகை தொழுகை
உடலூறு அரற்றல் பாடுகிடத்தல் பயனுறட்டும்.
உடலுறு அரற்றல் பாடுகடத்தல் பயனுறட்டும்.
நீள் அமைதி நிலவட்டும்.
நீள் அமைதி நிலவட்டும்.
ஆள் அன்பு வளரட்டும்.
ஆள் அன்பு வளரட்டும்.
வளர் இன்பம் விளையட்டும்.
வளரின்பம் ஒளியட்டும்.
அன்பு செழிக்கட்டும்.
அன்பு செழிக்கட்டும்.
மகிழ்ச்சி மலரட்டும்.
மகிழ்ச்சி மலரட்டும்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சிவாவாசி ஓம் சிவாவாசி ஓம் சிவாவாசி ஓம் சிவாவாசி ஓம் நாராயண நாராயணி ஓம் நாராயணி நாராயண ஓம் நாராயண நாராயணி ஓம் நாராயண நாராயணி ஓம் மூவாதி தேவப்பரமே ஓம் மூவாதி தேவப்பரமே ஓம் மூவாதி தேவப்பரமே
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சிவாவாசி ஓம் சிவாவாசி ஓம் சிவாவாசி ஓம் சிவாவாசி. நாராயண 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 நாராயணி நாராயண நாராயணி ஓம் நாராயண நாராயணி. ஓம் மூவாதி தேவ பரமே ஓம் மூவாதி தேவ பரமே ஓம் மூவாதி தேவ பரமே.
ஓம் அனாதி ஆதியே பாதி மீதியே ஓம் அனாதி ஆதியே பாதி மீதியே ஓம் அனாதி ஆதியே பாதி மீதியே.
அனாதி ஆதியே ஆதி நீதியே. ஓம் அனாதி ஆதியே பாதி மீதியே. ஓம் அனாதி ஆதியே பாதி மீதியே.
ஓம் ஈஸ்வர நாராயண பிரம்மமே காத்திடு.
ஈஸ்வர நாராயண பிரம்மமே காத்திடு.
ஓம் சங்கர நாராயண பிரம்மமே காத்திடு.
சங்கர நாராயண பிரம்மமே காத்திடு.
ஓம் சிவ நாராயண பிரம்மமே காத்திடு.
ஓம் சிவ நாராயண பிரம்மமே காத்திடு.
ஓம் பரம நாராயண பிரம்மமே காத்திடு.
ஓம் பரம நாராயண பிரம்மமே காத்திடு.
என் திசை காவலே தலைத்தொழுக பயனாகுக.
என் திசை காவலே அனைத்துலக பயனாகுக.
பேரண்டக்காவலே தலைத்தொழுக பயனாகுக.
பேரண்ட காவலே அனைத்துலக பயனாகுக.
அண்டக்காவலே தலைத்தொழுக பயனாகுக.
அண்ட காவலே அனைத்துலக பயனாகுக.
பிண்டக்காவலே தலைத்தொழுக பயனாகுக.
பிண்ட காவலே அனைத்துலக பயனாகுக.
ஓம்
ஓம்
நமச்சிவாயமே காப்பாகி நாமாகுக.
நமச்சிவாயவே காப்பாகி நாமாகுக.
ஓம் பராசக்தியே காப்பாகி நாமாகுக.
ஓம் பராசக்தியே காப்பாக நாமாகி.
ஓம் நாராயணமே காப்பாகி நாமாகுக.
ஓம் நாராயணமே காப்பாகி நாமாகுக.
ஓம் பிரம்மமே காப்பாகி நாமாகுக.
ஓம் பிரம்மமே காப்பாகி நாமாகுக.
ஓம் ஈயமமே காப்பாகி நாமாகுக.
ஓம் ஏமே காப்பாகி நாமாகுக.
ஓம் குபேரமே காப்பாகி நாமாகுக.
ஓம் குபேரமே காப்பாகி நாமாகுக.
ஓம் இந்திரமே காப்பாகி நாமாகுக.
ஓம் இந்திரமே காப்பாகி நாமாகுக.
ஓம் தேவேந்திரமே காப்பாகி நாமாகுக.
ஓம் தேவேந்திரமே காப்பாகி நாமாகுக.
ஓம் மகேந்திரமே காப்பாகி நாமாகுக.
ஓம் மகேந்திரமே காப்பாகி நாமாகுக.
ஓம் சரவணபவமே காப்பாகி நாமாகுக.
ஓம் சரவணபவே காப்பாகி நாமாகுக.
ஓம் அனைத்தும் பிழைக்கட்டும் தழைக்கட்டும் செழிக்கட்டும்.
ஓம் அனைத்தும் பிழைக்கட்டும் தலைக்கட்டும் செழிக்கட்டும்.
ஓம் அனைத்து உயிர்களும் பிழைக்கட்டும் தழைக்கட்டும் செழிக்கட்டும்.
ஓம் அனைத்து உயிர்களும் பிழைக்கட்டும் தலைக்கட்டும் செழிக்கட்டும்.
ஓம் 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 குருவே போற்றி.
ஓம் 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 குருவே போற்றி.
அடுத்து நீரும் கலந்து இறைக்கிறோம், முன்னோர்களுக்கு இறைக்கிறோம். முதல்ல உங்கள் குடும்பத்தில் யார் இறந்தவங்க
இதை வச்சிருவோமா? அவர் வரட்டும்.
பேரை சொல்லிடு, சரியா?
பானுமதி எம்மையார்.
அவர் சொல்லும் பொழுது நான் பொதுவாக சொல்கிறேன்.
ம் ம்
அப்போ அந்த பேர் சொல்லும்போது அம்மா யார் இறந்தாலும் அவங்க பேரை சொல்லிக்கிற வேண்டியது. அதுக்கடுத்து யார் கொடுக்குறோமோ அவங்க பேரை நம்ம பேரை சொல்லிக்கிற வேண்டியது.
சரி சரி. ம்
எத்தனாவது பிறப்புங்கிறத சொல்லிட வேண்டியது.
அதாவது மூத்த பிள்ளை, ரெண்டாவது பிள்ளை அப்படின்னு.
ஆமாம், ரெண்டாவது பிறப்பு, மூணாவது பிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு
சரி, நான் ரெண்டாவது.
அப்போ அவங்க பேரை சொல்லிக்கிற வேண்டியது. ஓம் குருவே போற்றி,
ஓம்
குருவே போற்றி, குருவே துணை, குருவே எல்லாம்.
குருவே துணை, குருவே எல்லாம். ஓம் சித்தர் கருவூறார் வாழ்க வாழ்க.
ஓம் சித்தர் கருவூறார் வாழ்க வாழ்க.
இந்த புரட்டாசி அமாவாசையில் என்னுடைய
இந்த புரட்டாசி அமாவாசையில் என்னுடைய தாய்
தாய் தகப்பனார்
பானுமதி
தந்தை
பழனி
அவர்களுக்கு அவர்களுடைய மகனாகிய எத்தனாவது பிறப்பு?
அவர்களுக்கு அவருடைய மகனாகிய மூத்த மகனாகிய நான்,
ரெண்டாவது நான்
மூத்த பிறப்பு, முதல் பிறப்பாகிய பேரை சொல்லுங்க.
மாரியப்பன்
பாபு ஆகிய நான்
ஆகிய நான் இந்த
பாக்கியம்
இந்த எள்ளும் தண்ணீரையும்
எள்ளும் தண்ணீரையும் இறைக்கின்றேன்.
இறைக்கின்றேன்.
எள்ளும் தண்ணீரையும் இறைக்கின்றேன்.
எள்ளும் இறைக்கின்றேன். ஓம்
ஓம்
1008 சிவ அண்டத்தவர்களே, 108 திருப்பதி அண்டத்தவர்களே, 243 சக்திபீட அண்டத்தவர்களே, உலக அருளாளர்களே, இதை இந்த எள்ளும் தண்ணீரையும் முழுமையாக ஏற்றிடுக, ஏற்றிடுக, ஏற்றிடுக.
1008 சிவ அண்டத்தவர்களே, 108 திருப்பதி அண்டத்தவர்களே, 243 சக்திபீட அண்டத்தவர்களே, உலக அருளாளர்களே, இதை எள்ளும் தண்ணீரையும் முழுமையாக ஏற்றிடுக, ஏற்றிடுக, ஏற்றிடுக.
எல்லாம் தண்ணியில் போடு.
யார் தாயை சொன்னாலும் அவர்களுக்கு முத்திதா முத்திதா
அவர்களுக்கு
முத்திதான்
மோட்சம்தா முத்திதா முத்திதா மோட்சம்தா
முக்திதா மோட்சம்தா தாய்க்கு முக்திதா மோட்சம்தா முக்திதா மோட்சம்தா
மோட்சம்தா.
இப்போ வந்து அவளுடைய தாய் தந்தை வழி, அம்மாவுக்குன்னா அம்மாவுடைய தந்தை வழி, அப்பாவுக்குன்னா தந்தைனா தந்தையினுடைய தந்தை வழி. என்னுடைய தந்தையாரின்
என்னுடைய தந்தையாரின்
தாய் வழி முன்னோர்களுக்கு இந்த எள்ளும் தண்ணீரையும் இறைக்கின்றேன்.
தாய் வழி முன்னோர்களுக்கு இந்த எள்ளும் தண்ணீரையும் இறைக்கின்றேன்.
குருவழி நின்று இறைக்கின்றேன்.
குருவழி நின்று குருவழி நின்று ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக
ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக.
ஏற்றிடுக.
இப்போ தந்தை வழி.
தாய் வழி.
தாய்
தாய் வழி.
இப்போ தந்தை வழி. அவங்க
தகப்பனார் தந்தை வழியாக
தந்தை வழி முன்னோர்களுக்கு தந்தை வழி
என்னுடைய நான் தந்தை வழி தந்தை வழி முன்னோர்களுக்கு இந்த எள்ளும் தண்ணீரையும் இழைக்கின்றேன்.
முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரையும் இழைக்கின்றேன்.
ஏற்றிடுக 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 ஏற்றிடுக.
ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடுக
ஓம் பத்தி சக்தி சித்தி முத்தி தரும் சித்தர்களே கருவூறார்களே காப்பியர்களே, இந்த புரட்டாசி அமாவாசை திதியன்று எங்களுடைய முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்தோம்.
பத்தி சித்தி முத்தி தரும் சித்தர்களே, கருவூறார்களே, காப்பியர்களே, புரட்டாசி அமாவாசை திதியன்று எங்களுடைய முன்னோர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்தோம்.
குருவழி நின்று இந்த பூசையை செய்தோம்.
குருவழி நின்று இந்த பூசையை செய்தோம்.
முழுமையாக அருளகத்தார் ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடட்டும்.
முழுமையாக அருளகத்தார் ஏற்றிடுக ஏற்றிடுக ஏற்றிடட்டும்.
குருவழி நின்று இந்த பூசையை செய்தோம்.
குருவழி நின்று இந்த பூசையை செய்தோம்.
முழுமையான பயனும் எங்களுக்கு எங்கள் முன்னோர்களுக்கும் கிடைத்திட வேண்டும்.
முழுமையான பயனும் எங்களுக்கு எங்கள் முன்னோர்களுக்கும் கிடைத்திட வேண்டும்.
எங்களுடைய முன்னோர்களே, நீங்கள் இந்த எள்ளும் தண்ணீரையும் ஏற்று
எங்களுடைய முன்னோர்களே, நீங்கள் இந்த ஏற்று
நல்லருள் புரிக.
நல்லருள் புரிக.
எங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆவி ஆன்மா ஆருயிர் உடல்நலம் மனநலம் தொழில் குடும்ப முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி அனைத்தையும் தந்து பாதுகாப்பு அருளி என்றென்றும் எங்களுக்கு உதவியாக பாதுகாப்பாக இருந்து அருள் புரிய வேண்டும்.
எங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆவி, ஆன்மா, ஆருயிர், உடல்நலம், மனநலம், தொழில், குடும்ப முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி அனைத்தையும் தந்து பாதுகாப்பு அருளி என்றென்றும் எங்களுக்கு உதவியாக பாதுகாப்பாக இருந்து அருள் புரிய வேண்டும்.
நீங்களே எங்களின் வீட்டு தெய்வமாக வீட்டு தெய்வமாக குல தெய்வமாக விருப்ப தெய்வமாக இருந்து எங்களுடைய சந்ததிகளுக்கு அருள் புரிய வேண்டும்.
நீங்களே எங்களின் நிச்சயமாக வீட்டு தெய்வமாக, குல தெய்வமாக, விருப்ப தெய்வமாக இருந்து எங்களுடைய சந்ததிகளுக்கு அருள் புரிய வேண்டும்.
குருவானை பெற்று வேண்டுகின்றோம்.
குருவானை பெற்று வேண்டுகின்றோம்.
திருவானை பெற்று திருவானை பெற்று வேண்டுகிறோம்.
குருவானை பெற்று திருவானை பெற்று வேண்டுகிறோம்.
குருவானை பெற்று வேண்டுகிறோம்.
குருவானை பெற்று வேண்டுகிறோம்.
மூல 11 சித்தர் கோடாதிபதிகள் மூல 11 சித்தர்கள் 18ஆம் படி கருப்புகள் வழி நின்று வேண்டுகின்றோம்.
மூல 11 சித்தர் கோடாதிபதிகள் மூல 11 சித்தர்கள் 18ஆம் கருப்புகள் வழி நின்று வேண்டுகின்றோம்.
அண்ட பேரண்ட அமுதூறு தெய்வீக செந்தமிழ் மொழியை எங்களுக்கு தந்த அருள்மிகு ஆதி சிவனார் வழி நின்று குரு பாரம்பரியத்தின் வழி நின்று இந்த பூசையை செய்தோம்.
அண்ட பேரண்ட அமுதூறு தெய்வீக செந்தமிழ் மொழியை எங்களுக்கு தந்த அருள்மிகு ஆதிசிவனார் வழிநின்று குரு பாரம்பரியத்தின் வழிநின்று இந்த பூஜையை செய்தோம்.
முழுமையாக எங்களுக்கு பயனாகட்டும், பயகா சுவையாகட்டும், சுவாகா நலமாகட்டும், நமகா காவலாகட்டும், கயகா.
முழுமையாக எங்களுக்கு பயனாகட்டும். பயகா. சுவையாகட்டும். சுவாகா. நலமாகட்டும். நமகா. காவலாகட்டும். கயகா.
ஓம் குருவே போற்றி, குருவே துணை, குருவே எல்லாம், ஓம் சித்தர் கருவூறார் வாழ்க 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 வாழ்க.
ஓம் குருவே போற்றி. குருவே துணை. குருவே எல்லாம். ஓம் சித்தர் கருவூறார். வாழ்க வாழ்க. வாழ்க வாழ்க.
ஓம் திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இந்த அண்டத்தில் சூரியனிலிருந்து தெரித்த ஒரு பொறி தீப்பிழம்பாக பல கோடி ஆண்டுகள் குளிர்ந்து எரிந்து மண்ணாகி மணலாகி இங்கு இந்த பூமியில் உயிர்கள் பிறந்த பிறகு அண்ட பேரண்டங்களில் இருந்து வந்த மூல 18 சித்தர்களும் 18ஆம் படி கருப்புகளும் அவர்களுடைய தலைவருமான ஆதிசிவனாரும் இங்கு வந்து அவர்களுடைய தாய்மொழியான தெய்வீக செந்தமிழ் மொழியை இங்கு உள்ள மனிதர்களுக்கு கற்றுக் கொடுத்து அவர்களுக்கு செந்தமிழ் மொழியிலேயே மந்திரங்களையும் தந்தார்கள். வாழ்க்கை நெறிகளையும் முறைகளையும் நெறிகளையும் வேதங்களையும் இந்து வேதங்களையும் நான் மறைகளையும் நான் முறைகளையும் நான் நெறிகளையும் தந்து தமிழனை தலை சிறந்த இனமாக உருவாக்கி சென்றார்கள். அந்த வழியில் அண்டபிரண்டத்தினுடைய தாய்மொழியான செந்தமிழ் மொழியில் இந்த நீத்தார் கடன், முன்னோருக்கான கடனை தமிழ் வழி பூசை மொழியில் இருந்து பூஜையை செய்தோம். அனைத்து தமிழர்களும் தங்களுடைய தாய்மொழியான தெய்வீக செந்தமிழ் மொழியில் அனைத்து விதமான பூசை முறைகளும் செய்திட வேண்டும். தனது குடும்பத்திலும் சமுதாயத்திலும் தமிழ் மொழியை முன்னிறுத்தி தலைமையாக ஏற்று தமிழின ஆச்சாரியார்கள், குருபிடங்கள், குருமார் ஆகியோர்களிடம் உதவி பெற்று அவர்கள் வழியில் நின்று, தமிழ் வழியில் நின்று, குரு வழி நின்று பூசைகள் செய்தால் தமிழினம் சங்க காலத்தை போன்று மீண்டும் நம்முடைய தமிழினம் எழுச்சி பெறும், வெற்றி பெறும். தமிழர்களை ஆட்சி செய்வார்கள். தமிழ் இனம் காக்கப்படும், தமிழ் மொழி காக்கப்படும். ஓம் குருவே போற்றி.
ஓம் குருவே போற்றி.